2வது கல்யாணம் பண்ணேன்னு விளையாட்டுக்கு சொன்னேன். அடுத்தது விஜய் சேதுபதி படம் தான். பப்லு. நடிகர் பப்லு பிருத்திவிராஜ் அனிமல் படத்துக்கு பின்னாடி தனக்கு பட வாய்ப்புகள் குவிஞ்சிட்டு வரதா சொல்லியிருக்காரு. சுமார் 25 படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வரதா சமீபத்திய பேட்டியில பேசியிருக்காரு. அனிமல் படத்தை தொடர்ந்து விஜய் சேதுபதி கூட இணைஞ்சு ஏஸ் அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு வரதாவும் சொல்லியிருக்காரு. 58 வயசாகிற பப்லு அஜித் கூட இணைஞ்சு அவள் வருவாளா படத்துல நடிச்ச நிலையில சினிமாவுல அஜித் மாதிரி வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அவர் தேர்ந்தெடுத்த சில முடிவுகளால அவருக்கு சினிமாவுல மார்க்கெட் காலியாகி பல வருஷங்களை வீணடிச்சிட்டதா அவரே பல பேட்டியில சொல்லியிருக்காரு. ஆனா தனக்கான நேரம் மறுபடியும் வந்திருக்கு அப்படின்னும், மறுபடியும் முன்ன மாதிரியே கலக்குவேன் அப்படின்னும், அப்பா தாத்தா ரோல் எல்லாம் இனி நடிக்க மாட்டேன் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. 1971வது வருஷம் தமிழ்ல வெளியான 4 சுவர்கள் படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சு அறிமுகமானவர் தான் பப்லு. அடுத்த வருஷமே சிவாஜி கணேசனோட நீதி படத்துலயும் நடிச்சிருந்தாரு. பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்ச அவரு வானமே எல்லை, புதிய மன்னர்கள், மணிரத்னம், தாய் மனசு, அவள் வருவாளா மாதிரியான பல படங்கள்ல நடிச்சு பிரபலமானாரு. நடிகர் பிருத்திவிராஜ் பீனா அப்படிங்கிறவரை போன 1994வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 2022வது வருஷம் விவாகரத்து பண்ணி பிரிஞ்சுட்டாரு. அவங்களுக்கு ஆஹேத் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்காரு. இன்னொரு பெண் கூட ஏற்பட்ட காதல் தான் அவர் 55 வயசை கடந்த நிலையில விவாகரத்து செய்ய காரணம் அப்படின்னு பேசப்பட்டுச்சு. தமிழ் சினிமாவுல அதிகமான ட்ரோல்களையும் சந்திச்ச நடிகரா பப்லு மாறி போயிட்டாரு. ஷீத்தல் அப்படிங்கிற 24 வயசு பொண்ணு கூட 58 வயசான பப்லு பிருத்திவிராஜ் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா தகவல்கள் பரவுச்சு. ரெண்டு பேரும் இணைஞ்சு ஏகப்பட்ட போட்டோக்களும் வீடியோக்களும் வெளியிட்டு இருந்தாங்க. தன் மீது அந்த பொண்ணுக்கு காதல் வந்துச்சு. கல்யாண விழா ஒண்ணுல அந்த பொண்ணு யாரு அப்படின்னு கேட்க, ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னா நல்லா இருக்காதுன்னு நினைச்சு பொண்டாட்டின்னு சொல்லிட்டேன். அதை வச்சு யூடியூப் சேனல்ல எல்லாத்துலயும் என்னை போட்டு நார் அடிச்சுட்டாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அனிமல் படத்துல டப்பிங் பேச போகும்போது என்னோட 4 சீன் இல்ல தூக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி முதல் நாள் படம் நல்லா இல்ல அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சு. பாலிவுட் படமும் போச்சா அப்படின்னு நினைச்ச நிலையில அடுத்த நாள் சந்தீப் ரெட்டி வாங்காவோட அண்ணன் ஃபோன் பண்ணி படம் ஹிட், 4 நாள்ல 300 கோடி வசூல் அப்படின்னு சொன்னாரு. அடுத்து 600 கோடி, 1000 கோடி வசூல் அப்படின்னு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்பத்துல விஜய் சேதுபதியோட ஏஸ் படத்துல சின்ன ரோல் தான் கிடைச்சது. அதுக்கு பின்னாடி மெயின் வில்லனா மாறிட்டேன். அந்த படமே நல்லா உருவாயிட்டு வருது, சீக்கிரமே திரைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திருநங்கையா நடிக்க எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரகுவரனும் நானும் மாமா மச்சான் மாதிரி பழகிட்டு வந்தோம். உட்லாண்ட்ஸ் தியேட்டர் வாசல்ல உட்கார்ந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது திருநங்கை மாதிரி நடிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் என்னோட ஆசை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் உனக்கு வராது அப்படின்னு சொன்னாரு. நானும் ஒரு வாரம் முயற்சித்து பார்த்தேன், அப்படி நடக்கவே வரல. அதை அவங்க கிட்ட சொன்னப்போ அது ரொம்ப கஷ்டமான விஷயம், நிறைய பயிற்சி தேவை அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா கடுமையா பயிற்சி பெற்று திருநங்கையா நடிச்சு காட்டினேன். அதை பார்த்துட்டு ஈஸியா உனக்கு வந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில ராதிகா ஒரு ஔவையார். அவங்களுக்கு ஒரு 100 வயசு இருக்குமா. அவங்களுக்கு புருஷனா வாணி ராணி சீரியல் நடிச்சுதான் நான் பண்ண பெரிய தப்பு அப்படின்னு புலம்பி தீர்த்துட்டாரு பப்லு. நானும் ரியாஸ் கானும் ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்த்த சில பேரு ரியாஸ் கானை பாராட்டி பேசினாங்க. ஆனா என்ன பார்த்து தாத்தா நடிகர் அப்படின்னு கலாய்ச்சாங்க. யாரை பார்த்து தாத்தான்னு சொன்ன அப்படின்னு கேட்ட உடனே ராதிகாவுக்கு புருஷனா நடிச்சவன் தானே நீ அப்படின்னு அந்த நபர் என்ன கமெண்ட் அடிச்சுட்டு போயிட்டாரு. அதனால இனிமே அந்த மாதிரியான கதாபாத்திரங்களை எல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பப்லு பிருத்திவிராஜ்.